வித்தையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமஹ. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சர்க்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நட்புருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
எனக்கே அனுப்புங்கம்மா.
வித்யாலயத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர், வித்யாலயத்தின் பேராசிரியர், ஜோதிட கல்வி திறந்தவர், ஜோதிடத்துறையில் புதிய பரிமாணம் நீங்கள் ஐயா. உங்களிடம் ஜோதிடம் படித்தவர் ஏராளம். அதை மிக குறைந்த சேவையில் தந்த உங்கள் மனம் தாராளம். ஒன்று ஐந்து ஒன்பது என்றாலும் சரி, ரெண்டு பனிரெண்டு என்றாலும் சரி, கிரகச் சேர்க்கையில் நீங்கள் ஒரு சக்கரவர்த்தி ஐயா. தேனி ஊர் தந்த தர்மத்தின் தலைவர், ஜோதிடத்தின் தலைமகனார் ஞானகுரு மகாகுரு மீனம் கே எஸ் மணி பட்டாச்சாரியார் ஐயா அவர்களுக்கும், ஸ்ரீகிரி ஜோதிட வித்யாசாகர்கள் மற்றும் வித்யாபதிகள், பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வித்யாலயத்தின் பத்தொன்பதாவது ஆண்டுகால சாதனை பயணத்தின் தொகுப்பு பற்றி வாய்ப்பு அளித்த நிறுவனர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிறார் ஔவையார். மனித பிறவி என்பது இறைவன் நமக்களித்த ஒரு வரமாகும். நற்செயல்களை செய்து மேலும் மேலும் ஆன்மீக உயர்வு பெற்று இப்பிறவியிலோ அல்லது அடுத்த வரும் பல பிறவியிலோ மேன்மை அடைந்து இறுதியில் மறுபிறப்பு இல்லாத நிலையில் இறைவனுடன் சேர்ந்து விட வேண்டும் என்பதே பிறவியின் நோக்கமாகும். ஒருவரது பிறப்பின் நோக்கம் நிறைவேற எண்ணம், சொல், செயல் இந்த மூன்று எப்போதும் கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள் நமது முன்னோர்கள்.
ஆ பேனர் பேசி முடிச்சு நான் சொல்றேன். ம்.
அதாவது வாழ்வின் நேர்மை, ஒழுக்கம், சத்தியம் ஆகியவற்றை எப்போதும் பின்பற்றி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
பொதுமக்களிடையே ஜோதிட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தில் துவங்கப்பட்டதே ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயமாகும். இந்த வித்யாலயத்தின் நிறுவனராகிய நிறுவனர் ஐயா அவர்கள் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டிலிருந்தே பல எண்ணற்ற மாவட்டங்களில் ஜோதிட பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டிருந்தாலும் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமாக இல்லை. எந்த ஒரு பெயரும் நிறுவனத்திற்கு இல்லாத பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் பொதுமக்களுக்கு ஜோதிட பாடங்களை நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில அப்ப அமைஞ்சிச்சு. ஆக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமா அக்காலகட்டத்தில் இல்லாமல் இருந்தது ஒரு ஒரு மனக்குறைவாகவே போய்கிட்டு இருந்தது. மாணவர்களும் இதோட சேர்ந்து படித்த மாணவர்களும் அப்படியே பயணிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நேற்றைய தினம் பெருமாள் ஐயா தெரிவித்ததிலிருந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸ்ரீகிரி ஜோதிட வித்யாலயங்கிற நமது நிறுவனம் ஜோதிடத்திற்கான முதல் தேசிய அமைப்பை நிறுவிய இந்திய ஜோதிட ஆய்வியல் கவுன்சில், அதாவது Indian Council of Astrological Science I C A S அப்படிங்கிற மூலம் நம்மளுக்கு காப்பிரைட்ஸ் பெறப்பட்டு ஆராய்ச்சி புத்தகங்களை நூலகமாக உருவாக்கி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அனைத்து மாணவர்களோட புத்தகங்களை உருவாக்கி வருகிறது. நமது நிறுவனங்களுடன் தொடர்புடைய சில ஜோதிடர்கள், நமது படித்த மாணவர் ஜோதிடர்கள் சர்வதேச அங்கீகாரம் மற்றும் விருதுகளையும் பெற்று இருக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கு அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். வித்யாலயத்தின் பத்தொன்பது ஆண்டுகால சாதனை பற்றி நம்ம நிறையா சொல்லலாம். அதில் வந்து முக்கியமாக ஒவ்வொரு விஷயமா சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சில குறிப்புகளை எடுத்து வச்சு சொல்லலான்ட்டு இருக்கேன். அதில் ஒன்று, மாணவர்களோட அதிகாரம். நமது வித்யாலயத்தின் ஜோதிட கல்வியில் நேரடி ஆன்லைன் நேரடி மற்றும் ஆன்லைன் படிப்பு மூலம் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஜோதிடர் என்கின்ற அதிகாரம் அளித்துள்ளது நமது நிறுவனம். அதே நேரத்தில் அடுத்த ஒரு பாயிண்டா மேம்பட்ட பட்டங்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நமது நிறுவனத்தின் வித்யாலயத்தின் முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி நிலை உட்பட மேம்பட்ட கல்வி திட்டங்களை உருவாக்கி வழங்கி வருகிறது. விரிவான பாடத்திட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ நமது வித்யாலயத்தின் பாடத்திட்டமானது பாரம்பரிய ஜோதிடம், வாக்கிய முறைப்படியும் மற்றும் திருக்கணித முறைப்படியும் துல்லிய கணித முறைகள், வாஸ்து சாஸ்திரம், எண்கணிதம் மற்றும் பல்வேறு பிரசன்னங்கள் போன்ற முக்கிய பாடங்களாக கற்பிக்கின்றோம்.
ஆதரவான சூழல் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நமது வித்தியாலயத்தில் அரசு துறை மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் பணி செய்யும் ஆசிரியர்கள் மட்டும் இல்லாமல் அர்ப்பணிப்பு மற்றும் சேவை மனப்பான்மையுடன் கூடிய ஆராய்ச்சி உதவியுடன் நேர்மறையான வளாக சூழல் அமைந்துள்ளது. உயர்தரமான கல்வி பொருட்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நமது வித்தியாலயத்தின் மாணவர்கள் எளிமையாக படிப்பதற்கு உதவும் வகையில் விரிவான கலை வரைபடங்கள், விளக்கப்படங்கள் மற்றும் விளக்க காட்சிகளை யூடியூப் வாயிலாக உருவாக்கி மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வண்ணத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கணித முறைகள், பலன்காணும் முறைகள், பிரசன்ன முறைகளுக்கு மட்டும் மாணவர்கள் எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் கையேட்டு புத்தகங்களை எளிமையாக உருவாக்கி கற்பிக்கிறது. இந்த மாதிரி வடிவமைப்பு வேறு எங்கு எந்த வித்தியாலயத்திலையும் நிறுவனத்திலையும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். மாணவர்கள் வெற்றி அப்படிங்கிற தலைப்பின் கீழ நம்ம முக்கியமாக செயல்படுறது நமது வித்தியாலயத்தில் பட்டதாரிகள், கல்விசார் விருதுகளை பெற்ற மாணவர்கள் ஆராய்ச்சி நிலை உள்ளிட்ட பட்டங்களை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். மேலும் ஆராய்ச்சி நிலை முடித்தவர்களுக்கு புதிய உயர்நுட்ப புரிதல் கல்விகளையும் விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது என்பதையும் குறிப்பிடத்தக்கது சொல்லணும்னா. அது மட்டும் இல்லாமல் நன்கு கட்டமைக்கப்பட்ட தொழில்முறை சார்ந்த திறன்களையும் ஸ்ரீஹரி வழங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் வானத்தை பார்க்கும் பயணங்கள் அப்படிங்கிற நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கிறது. அதில் ஒன்றாவதாக முதலாவதாக நமது டெலிகிராம் குரூப்பான பேரவை குரூப், ஸ்ரீஹரி பேரவை, மாணவரின் ஜோதிட திறமையை வளர்ப்பதற்கு ஸ்ரீஹரி ஜோதிட பேரவை என்கின்ற ஒரு அமைப்பை நமது நிறுவனம் ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் மூலம் மாணவர்களுக்கு ஸ்ரீஹரி ஜோதிட வித்தியாலயத்தின் ஜோதிட பயிற்சி மாணவர்களுக்கு பயிற்சி காலத்தில் பயிற்சி காலத்திற்கு பின்பும் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துகிறது. ஜோதிட மாணவர்கள் ஜோதிட கருத்துக்களை ஆய்வு செய்ய உதவி புரிகிறது. பொதுமக்களிடையே ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. ஜோதிட கருத்துக்களை ஆய்வு செய்து உறுதிப்படுத்துகிறது. மாணவர்களிடையே ஜோதிடம் சம்பந்தமான சந்தேகங்களை தீர்க்க உதவுகிறது. புதிய ஜோதிட கொள்கையை உருவாக்குகிறது.
ஜோதிட கருத்துக்கள் தாங்கிய புத்தகங்கள் வெளிவர நமக்கு இது மிகவும் பயனுள்ளதாக பேரவை கூட்டங்கள் அமைகிறது. ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம் என்கிற தாரக மந்திரம் அப்படிங்கிறத தலைப்பின் கீழ நாம் இதை வேத வாக்காக எடுத்து செயல்படுறதுக்கு பயன்படுகிறது. உலக நன்மைக்காக ஹோமங்கள் மற்றும் வழிபாடு செய்ய நமக்கு இது பயனுள்ளதாக அமைகிறது. தனி மனிதனின் வாழ்க்கை நெறிமுறையை உபதேசிக்கிறது. உறுப்பினர்கள் அனைவரும் தெளிவான ஜோதிட ஞானம் பெற்று துல்லியமாக பலாபலன் உரைக்க உதவுகிறது. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஜோதிட முகாம் நடத்துவதற்கு பயனுள்ளதாக ஜோதிட பேரவை கூட்டங்கள் நமக்கு வளர்ச்சி திட்டங்கள்ல நம்பர் ஒன்னா இருக்கு. இரண்டாவதாக நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் இலவச ஜோதிட முகாம். வித்யாலயத்தின் ஓராண்டு பயிற்சி நிறைவு செய்த மாணவர்களுக்கு செய்முறை பயிற்சி கொடுக்கும் விதமாகவும் பொதுமக்களிடையே ஜோதிட சாஸ்திரம் தொடர்பான முழு விழிப்புணர்வு ஏற்பட ஆறு மாதம் ஒரு முறை இந்த ஜோதிட நிறுவனம் ஒவ்வொரு கிளைகளிலும் ஜோதிட முகாம் ஒன்றை நடத்தும். இந்த முகாமில் நடத்தும் நடந்து நடத்துகிற போது பொதுமக்கள் ஜாதக கணிதம் மற்றும் பலாபலன்கள் ஆகியவற்றை ஆய்வு ஆய் ஆய்வு செய் செய்கிறதுக்கு இது மிகவும் பயன்படுகிறது. மேலும் ஜோதிட சாஸ்திரம் தனி மனிதனுக்கு அனைத்து நிலைகளிலும் பயன்படக்கூடிய ஒரு மிக உன்னதமான உயரிய சாஸ்திரமாக இருக்கும் விதமாகவும் இந்த ஜோதிட முகாமானது நமக்கு நம்ம மாணவர்களுக்கும் பயன்படுகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பட்டமளிப்பு விழாக்கள். பட்டமளிப்பு விழாக்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு மெயினாக அழைப்பு கொடுக்குறோம். நமது படித்த மாணவர்களுக்கு முறையான அழைப்பிதழ் கொடுத்து அவர்களை அனைவரையும் குடும்ப சகிதமாக விழா ஆரம்பம் முதல் நிறைவு பெறும் வரை சிறப்பிக்க செய்து தங்களுடைய மைய சான்றிதழ்களை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து மென்பொருள். அடுத்த கட்டமாக முக்கியமானது மென்பொருள் அப்படிங்கிற இது முக்கியமாக செயல்படுகிறது. வித்யாலயத்தோட ஜோதிடர் குழுவால் ஜாதகத்திற்கு பல்வேறு கோணங்களில் பலன் காண்பதற்காக நிலைகளை கொண்டு ஜோதிட மென்பொருள் ஒன்றை நிறுவனம் வெளியீடு செய்தது. அதில் முக்கியமாக ஜாதக கணிதம், பலாபலன் கண்டறிகிறது, திருமண பொருத்தம், முகூர்த்தம் முக்கியமாக இந்த விவரங்களை கொண்டு ஜோதிட மாணவர்களுக்கு பல நிலைகளில் உதவி புரியும் நிலைகளில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மென்பொருள் மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் விருப்பப்படும் பொதுமக்களுக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிறதும் நமது வித்யாலயத்தில் சேவை மனப்பான்மையோடு செஞ்சுட்டு இருக்கோம்.
வித்யாலயத்தின் இந்த மென்பொருள் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று வெளியிடப்பட்டது அப்படிங்கிறதையும் இங்கே கு சொல்றதுக்கு குறிப்பிடத்தக்க விரும்புகிறேன். இதில் நம்மளுக்கு மென்பொருளுக்கு அடுத்தாப்புல மொபைல் செயலிகள் எளிய ம மனிதர்களுக்கு பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் செயலிகள் மூன்று முத்தாக அமைந்துள்ளது. அது இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் அன்று நிறுவனமானது வெளியிட செய்தது. ஒன்று ஜோதிடர் செயலி. இந்த ஜோதிடர் செயலி மூலமாக பஞ்சாங்கம், கோச்சாரம், ஜாதக கணிதம், திருமண பொருத்தம் மற்றும் முகூர்த்தம் நிர்ணயம் ஆகிய விவரங்களை அறிந்து கொள்வதற்கு பெருமளவு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக மாணவர் செயலி. ஜோதிட மாணவர்களுக்கு பெருமளவு பயனுள்ளதாக வடிவமைக்கப்பட்ட இந்த மாணவர் செயலியில ஸ்ரீகிரி ஜோதிட வித்யாலயத்தின் ஐந்து பாட புத்தகங்களில் உள்ள சிறப்பம்சம் பொருந்திய பல்வேறு கருத்துக்களை மொபைலில் பார்த்து கொள்ளும் விதமாக வசதிகளையும் சுப நேரங்கள், பிரசன்ன ஆருட முறைகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் விதமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு மொபைல் செயலிகளும் நம்ம வித்யாலயத்தில் வாங்கிக்கலாம். அதோடு சேர்த்து ஸ்ரீகிரி ஜோதிட களஞ்சி செயலி அப்படிங்கிற ஒரு செயலியும் நம்ம கொடுக்குறோம். இலவசமாகவே பொதுமக்களுக்கு இது வழங்கப்படுகிறது. இந்த செயலி மூலியமாக வெளியிடப்பட்ட தேதி இரு ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் அன்று இந்த செயலியானது வெளியிடப்பட்டது. ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தும் விதமாக ஜோதிட ஆன்மீக தகவல்களோடு பாரம்பரியமிக்க நமது சனாதன தர்மத்தை மேலும் மெருகேற்றச் செய்யும் கருத்துக்களையும் அறிந்து கொள்ளும் விதமாக வடிவமைக்கப்பட்ட தான் இந்த ஜோதிட செயலிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக நமது நிறுவனத்தின் பத்தொம்போதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அதை வாழ்த்து செய்தியாக அடியேன் தெரிவிக்கலான்ட்டு சொல்கிறேன். பதினெட்டாம் ஆண்டில் நிறைவு செய்து பதினெட்டாம் ஆண்டில் எட்டு வைக்கும் பத்தொன்பதாம் ஆண்டில் எட்டு வைக்கும் ஸ்ரீகிரி ஜோதிட வித்யாலயத்திற்கு தென்காசி மற்றும் கோவில்பட்டி மையத்தின் சார்பாக முதல் கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீகிரி ஜோதிட வித்யாலயத்தின் வளர்ச்சி நிலைபேறு எளிதானதல்ல. போட்டி பயிற்சி நிறுவனங்கள் மிகுதி பெற்ற இக்காலகட்டத்தில், சமூகத்தில் ஜோதிட சாஸ்திரம் வளர்ந்திருக்கும் இக்காலகட்டத்தில் ஒரு ஜா ஒரு ஜோதிட சாஸ்திர நிறுவனம் ஆன்மீகம், தெய்வீக லட்சணம், ஒழுக்கம், பக்திகளை இந்த சமூக மக்களுக்கு மிகச்சிறந்த முறையில் இடையாமல் கொடுத்து வருவது என்பது பெரிய பெரிய சாதனை முயற்சி என்றே சொல்ல வேண்டும். பத்தொன்பதாவது ஆண்டுகளில் தொடங்கும் இந்த சாஸ்திர நிறுவனம் பன்னூறு ஆண்டுகள் நிலைபெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். அது மட்டுமல்ல, நிறுவனத்தை மிகச் சரியாக திட்டமிடுவதோடு சரியான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் நிறுவனர் மற்றும் தலைவர் மகாகுரு ஐயா அவர்களுக்கும், அனைத்து வித்யாசாகர்கள் மற்றும் வித்யாபதிகளுக்கும், நிறுவனத்தில் பணிபுரியும் அலுவலக அலுவலர்களுக்கும் எனது அடியேனின் மனமார வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த டெலிகிராம் குழுவில் வாய்ப்பு அளித்த நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.